வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சந்திர கிரகணம் அப்போ நம்ம என்ன என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் இந்த ச சந்திர கிரகணத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன என்னெல்லாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரகணத்தை பற்றி நம்ம சாஸ்திரங்கள் என்னெல்லாம் சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். இந்த கிரகண நேரம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நேரம். இந்த சக்தி வாய்ந்த கிரகண நேரத்தில் தான் தெய்வங்கள் தங்களோட சக்திகளை புதுப்பித்து கொள்ளுதுன்னு சொல்கிறாங்க. இப்படி தெய்வங்கள் தங்களோட சக்திகளை புதுப்பித்து கொள்றனால தான் அந்த நேரங்களில் கோயில்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கும். மேலும் இந்த கிரகணத்தால் ஏற்படும் கதிர்வீச்சுகள் மனிதருக்கு ரொம்பவுமே தீங்கு செய்யுங்க. மனிதர்களால் அந்த கதிர்வீச்சுகளை தாங்க முடியாது. அதனால தான் மனிதர்களாகிய நம்மளை வீட்டுக்குள்ளேயே இருக்க சொன்னாங்க. வெளியில் எங்கேயுமே அலையாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் அந்த நே அந்த கிரகண நேரத்தில் நம்ம இருக்கணும். அது மாதிரி அந்த கிரகண நேரத்தில் நீரோ இல்லை உணவோ எடுத்துக்கொள்ளவே கூடாது. நேரம் முடிந்த உடனே குளிச்சிடணும். குளிச்சுட்டு இறைவனோட நாமத்தை சொல்ல வேண்டும். அதாவது சிவபெருமானோட நாமமாகிய ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை மூணு தடவையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ நம்ம சொல்லி இறைவனை வழிபட்ட பிறகு உணவும் நீரும் நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கிரகண நேரத்தில் இறைவனோட நாமத்தை சொல்லி இறைவனை வழிபடுறது நம்மளுக்கு பல லட்சம் மடங்கு பலன்களை கொடுக்குதுன்னு நம்மளோட சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த கிரகண நேரம் முடிந்த உடனே முடிஞ்ச அளவு எல்லோருமே அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போய் பிள்ளையாரை வழிபடுறது ரொம்பவுமே விசேஷமானது. இப்படி வழிபடுறது மூலியமாக இந்த கிரகண தோஷத்தில் இருந்து நம்ம வெளிவரக்கூடிய சிறந்த பலன்களை நம்மளுக்கு ஏற்படுத்துது. இந்த சந்திர கிரகணம் எப்போ வருதுன்னா வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது மாசி மாதம் முப்பதாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒன்பது மணியிலிருந்து பகல் ரெண்டு பதினெட்டு வரை இந்த சந்திர கிரகணம் இருக்குதுங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வட அமெரிக்காவில் தான் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். அப்படி சந்திர கிரகணத்தை நம்ம வெறும் கண்களால் பார்க்கவே கூடாது. டெலஸ்கோப் பயன்படுத்தி தான் அந்த கிரகணத்தை நம்ம பார்க்கணும். சரி, இந்த சந்திர கிரகணத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன என்னெல்லாம் பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்ப்போம். சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நடக்குது, அதாவது கன்னி ராசியில். சந்திரனும் கேதுவும் இணைந்து இந்த சந்திர கிரகணத்தை ஏற்படுத்துது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல. சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி, இப்போ ஐந்தாம் இடத்துல கேதுவோட இணைகிறாரு. இப்படி மூன்றாம் அதிபதியான சந்திரன் கேதுவோடு இணைகிறதுனால சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூன்று நாட்கள் மட்டும், அதாவது மார்ச் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த மூன்று நாட்கள், அதாவது கிரகண நாட்களுக்கு முன்ன பின்ன ரெண்டு நாட்கள், மொத்தம் மூன்று நாட்கள் சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டு அதனால ஏதாவது உடல்நலக்குறைவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வயி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, சாப்பாடு சேராமல் ஏதாவது அஜீரண கோளாறு, வாய்வு தொல்லை, இப்படி சாப்பாட்டுனால ஏதாவது வயிற்றில் பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த மூன்று நாட்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி அம்மாவோட உடல் நலத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அம்மாவுக்கும் எதிர்பாராத உடல் நலக்குறைவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உங்களுக்குமே சளி, இருமல், வலி, கபம் இந்த மாதிரியான தலை சம்மந்தப்பட்ட, மேலும் நீர் கோர்த்து தலையில் நீர் கோர்த்து சளி ஏற்படுறது, இந்த மாதிரியான தொல்லைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மூன்று நாட்கள் நீங்கள் உடல் நலத்தில் ரொம்பவுமே அக்கறையோடு இருக்கணும். அது மாதிரி உங்களோட இளைய சகோதரர்கள், அதாவது தம்பி தங்கச்சி மேலேயுமே நீங்கள் அக்கறையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குமே ஏதாவது சில சில பிரச்சனைகள் உடல்நலக்குறைவு வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரி மனசு சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. முடிந்தளவு தியானம் செஞ்சு இறைவனை வழிபட்டு உங்களோட மனசை அமைதிப்படுத்துறது ரொம்பவுமே முக்கியம். சரிங்க, கிரகணத்தால் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அடுத்தடுத்த ராசிக்கு கிரகணத்தால் என்னென்னலாம் பலன்கள் நடக்குன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்பதற்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.